இது வந்து ஏன்னு சொன்னால், அரசுக்கு எதிராக யார் யார் நீங்கள் பேசுகிறீங்களோ, தீவிரமாக செயல்படுறீங்களோ, உங்களெல்லாம் நாங்கள் இப்படி தான் வந்து கைது மூலியமாக நாங்கள் வந்து கொடுமைப்படுத்துவோம். எப்படியெல்லாம் அலைக்கழிக்கிறாங்க பாருங்க. அப்போ இதுதான் வந்து என்னன்னு சொன்னால், நீங்கள் தொடர்ந்து திமுகவுக்கு எதிராக இப்படியெல்லாம் பேசுனீங்கன்னா நாங்கள் இப்படியெல்லாம் உங்களை பழி வாங்குவோம் அப்படின்றத ஒரு முன்னுதாரணம். இதுதானே.
அதுக்கு பின்னாடி பாத்தீங்க அப்படின்னா அவர் திருமாவளவனை வந்து ரொம்ப விமர்சிச்சாரு. அதனாலதான் அதை வந்துட்டு
இல்லை, நான் என்ன சொல்கிறேன், விமர்சிச்சிருக்கலாம், அது அருவருக்கத்தக்கமாக விமர்சிச்சிருக்கலாம், அசிங்கமாக கூட விமர்சிச்சிருக்கலாம். அதுக்கு வந்து வழிமுறைகள் வந்து வன்முறை இல்லையே. அம்மா, இப்போ என்னை தாக்க வராங்கன்னா என்கிட்ட என்ன இருக்குன்னு நான் பார்க்க மாட்டேன், அதை கொண்டு தாக்குவேன்.
என்றாரு.
இயற்கையே இல்லையா? என்னை தற்காத்துக்கிறதுக்காக அது இந்திய அரசியல் சட்டமே அனுமதிச்சிருக்கா இல்லையா? இல்லை, நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும்னா ரெண்டு பேர் மேலேயும் வந்து வழக்கு பதிவு செஞ்சு ரெண்டு பேரும் ஜெயிலில் போட்டுருணும். இருக்கா இல்லைங்களா? அப்போது ஏர்போர்ட் மூர்த்தியை மட்டும் நீங்கள் கைது பண்ணிட்டு அந்த தரப்பை வந்து நீங்கள் விட்டுட்டீங்கன்னு சொன்னால் இது அப்பட்டமான அரச பொய்.
சட்டத்தின் முன் அனைவரும் சமம் அப்படின்றது
இல்லை, சட்டத்தின் முன் அனைவரும் சமம்னு சொன்னால் எஸ்சி எஸ்டி வன்கொடுமை வந்து பொய்யான புகார்கள் 100க்கு 60% மேலே பொய்யான புகார்கள் இருக்கா இல்லையா? நீங்கள் அதே நேரத்தில் அடிக்கடி எனக்கு ஒரு விதமான மிரட்டல்களும் வருது. இப்போ நேற்று கூட வாகனத்தில் வந்துகிட்டே இருக்கேன், ஒரு ஃபோனு, நீங்கள் எங்கே இருக்கீங்க, நீங்கள் யார் சார்? நான் D1லேருந்து பேசுகிறேன். சரி, என்ன விஷயம்? D1ல் நீங்கள் யார்? இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா, இது வந்து ஒரு சாதாரணமான சண்டை கேஸு.
ஒரு காவல்துறை அதிகாரியவே கைது பண்ணலாமா?
இதுக்கு நீதிபதிகள் இவ்வளோ வந்து மெனக்கெடுக்க வேண்டிய அவசியம் என்ன?
Jambavan நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு Tada Rahim அவர்கள். வாருங்கள் பேசுவோம். வணக்கம் சார். சார், இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பரபரப்பான சம்பவங்கள் அரங்கேறிக் கொண்டுதான் இருக்கிறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு எதிராக பேசுபவர்கள் மீது நிறைய கைதுகள் வந்து பிறப்பிக்கப்பட்டு வருது அப்படின்னு சொல்லலாம். பத்திரிகையாளர் திரு வாராகி அவர்கள் கைதாகட்டும், அடுத்தடுத்து நடக்கக்கூடிய சம்பவங்களாகட்டும், பத்திரிகையாளர் வாராகி கைதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய சம்பவம் என்ன, என்ன நடந்தது சார்?
இல்லை, நேற்று வந்து காவல்துறை அவரை வந்து கைது பண்ணி உடனே போய் சிறையில் அடைச்சிருக்காங்க. கேட்டால் வந்து யாரையோ காசு கேட்டு மிரட்டியதாகவும் கொலை பண்ணுவதாக கூறி மிரட்டியதாக யாரோ ஒரு புகார். புகார் வந்து எப்படி வேணாலும் வாங்கலாம். காவல்துறை நினச்சாங்கன்னு சொன்னால், இப்போ உங்கள்கிட்ட ஒரு புகார் என்னை பற்றி வாங்கலாம், என்கிட்ட ஒரு புகார் உங்களை பற்றி வாங்கலாம். புகாரின் அடிப்படையில் அவரை கைது பண்ணி ஜெயிலில் அடைக்கிறாங்க.
ஒரு சமூக செயற்பாட்டாளராக, ஒரு பத்திரிகையாளராக இருக்கக்கூடிய ஒரு நபருக்கே இந்த நிலை அப்படின்னு சொன்னால், அப்புறம் பாமர மக்களுடைய நிலை என்ன? அப்போ இது முழுக்க முழுக்க ஒரு அரசு பயங்கரவாதமாக தான் பார்க்கணும் நீங்கள். இது இல்லை, அதான் சொல்கிறேன், இது ஒரு அரசு பயங்கரவாதமாக பார்க்கணும்.
இது ஜோடிக்கப்பட்ட வழக்குன்னு சொல்றீங்களா?
இது வந்து ஏன்னு சொன்னால், அரசுக்கு எதிராக யார் யார் நீங்கள் பேசுகிறீங்களோ, தீவிரமாக செயல்படுறீங்களோ, உங்களெல்லாம் நாங்கள் இப்படி தான் வந்து கைது மூலியமாக நாங்கள் வந்து கொடுமைப்படுத்துவோம் அப்படின்னு.
ம். ம்.
இதுக்கு உதாரணம் வந்து நம்ம இதோடு இல்லை, ஏற்கனவே நீங்கள் சவுக்கு சங்கரை பார்க்கலாம், அப்புறம் ரெட்பிக்ஸ் ஓனர் ஃபிலிக்ஸ் ஜெரால்டை நீங்கள் பார்க்கலாம்.
ம். ஆமா.
இது தொடர்ந்து நடந்துட்டு தான் வருது.
ம்.
சவுக்கு சங்கரை கைது பண்ணது மட்டும் இல்லை, அவரை கூட்டும் போய் கை உடைச்சது, அப்புறம் ஒரு குண்டாஸ் போட்டு அந்த குண்டாஸு உயர்நீதிமன்றம் காரி துப்பி குண்டாஸை ரத்து பண்ண அடுத்த நாளே இன்னொரு குண்டாஸ் போடுறது.
ம்.
இப்போ குண்டாஸு வந்து ஒருத்தனுக்கு தடுப்பு காவல் தான். குண்டர் சட்டம் என்பது ஒருத்தனுக்கு போடுற தடுப்பு காவல், உடனே ஜாமீனில் வரக்கூடாதுன்றதுக்காக. சரி, குண்டாஸ் போடுறீங்க, உயர்நீதிமன்றத்தில் அந்த குண்டாஸ் போட்டது சட்டவிரோதம்னு சொல்லி ரத்து பண்ணுறாங்க. ரத்து பண்ண அடுத்த நாள் வேறு ஒரு வழக்கில் அவர் குண்டாஸ் போடுறது, இதெல்லாம் யாருடைய ஆட்சின்னா திமுக ஆட்சியில் தான் நடக்குது. அப்போது இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னு சொன்னால் இது எல்லாமே ஒரு அரசு பயங்கரவாதமாக தான் நீங்கள் பார்க்கணும்.
ம்.
ரெட்பிக்ஸு ஜெரால்டை வந்து நீங்கள் வந்து நீங்கள் வழக்கு போட்டீங்க, எதுக்காக? சவுக்கு சங்கர் கூட உட்காந்து காவல்துறை இழிவாக பேசினாங்க. நீங்கள் ஒரு வழக்கு போட்டு அது சென்னையில் பேசினாங்க, சென்னை இதில் போடுவோம். ஆனால் சென்னையில் போட்டது, கோயம்புத்தூரில் போட்டது, எப்படியெல்லாம் அலைக்கழிக்கிறாங்க பாருங்க. அப்போ இதுதான் வந்து என்னன்னு சொன்னால், நீங்கள் தொடர்ந்து திமுகவுக்கு எதிராக இப்படியெல்லாம் பேசுனீங்கன்னா நாங்கள் இப்படியெல்லாம் உங்களை பழி வாங்குவோம் அப்படின்றத ஒரு முன்னுதாரணம். இப்போ அதை தொடர்ந்து தான் வராக்கி ஏற்கனவே கைது செய்யப்பட்டு குண்டர் சட்டத்திலையும் போட்டாங்க, போட்டு தான் விடுதலை ஆனார்.
ஆமா.
இப்போ மறுபடியும் அவரை கைது பண்ணியிருக்காங்கன்னு சொன்னால், அப்போ காவல்துறை தமிழக அரசு என்ன நினைக்கிறதுன்னா, சோசியல் மீடியாலேயோ இல்லை நீங்கள் வந்து ஒரு பரபரப்பாக வந்து திமுகவுக்கு எதிராக பேசுனீங்கன்னா நாங்கள் உங்களை இப்படியெல்லாம் பழி வாங்குவோம் அப்படின்ற ஒரு உதாரணமாக தான் நீங்கள் பார்க்கணும். அப்போ இது அரசு பயங்கரவாதம் தானே.
ம்.
இப்போ ஏற்கனவே அதுக்கு முந்தைய நாள் வந்து நீங்கள் உங்களுக்கு தெரியும், புரட்சி பாரதம் உடைய தலைவர் Airport Moorthy வந்து கைது செய்யப்படுறாரு.
ஆமா.
அது கைது செய்யப்படுறதுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அவர் பாமகவினுடைய எம்எல்ஏ அருள் வந்து ஒரு புகார் கொடுக்க வராரு. அவர் அருள் கூட வராமல் அருள் வராருன்னு சொல்லி அவங்களுக்கு துணையாக போகும்னு சொல்லி டிஜிபி ஆஃபீஸர் நிற்கிறார். டிஜிபி ஆஃபீஸாண்ட நிற்கிறாருன்னு சொன்னால் அங்கே வந்து 2-3 பேர் கலாட்டா பண்ணி அவரை அடிக்க போய் அவர் என்ன பண்ணுவார்? இப்போ நீங்கள் என்ன திடீர்னு என்ன அடிச்சிங்கன்னா நான் இங்கே என்ன இருக்குது பார்த்து திருப்பி அடிக்க தானே செய்வேன். இதுதானே.
அதுக்கு பின்னாடி பாத்தீங்க அப்படின்னா அவர் திருமாவளவனை வந்து ரொம்ப விமர்சிச்சாரு. அதனாலதான் வந்துட்டு
இல்லை, நான் என்ன சொல்கிறேன், விமர்சிச்சிருக்கலாம், அது அருவருக்கத்தக்கமாக விமர்சிச்சிருக்கலாம், அசிங்கமாக கூட விமர்சிச்சிருக்கலாம். அதுக்கு வந்து வழிமுறைகள் வந்து வன்முறை இல்லையே, அதுக்கு வந்து நீங்கள் சட்ட ரீதியாக எதிர்கொள்ளலாம்.
ம்.
அவர் எங்கே பேசினாலும் அந்த ஏன்னா எடுத்து போய் உங்கள் கூட்டணி கட்சி தானே, கூட்டணி அரசு நடக்குது.
ம்.
அப்போ நீங்கள் போய் கொடுத்து புகார் கொடுத்து அவரை கைது பண்ணியிருந்தாங்கன்னா அது நம்ம ஏற்றுக்கலாம், அது வேறு விஷயம். அல்லது உங்களை Airport Moorthy விட பயங்கரமாக பேசுகிறவங்கெல்லாம் விடுதலை சிறுத்தையில் இருக்காங்க. அவங்கள விட்டு பதில் பேசியிருக்கலாம், புரியுதுங்களா? அப்போ ரெண்டுமே செய்யாமல் மூணாவது வன்முறையை வந்து கையை எடுக்கிறதும், இதுக்கு ஆதரவாக பேசக்கூடிய எல்லாரையும் வந்து பாசிச பயங்கரவாதி மாரி சித்தரிக்கிறது தான்.
பேக்கெட்ல ஏதோ கத்தி வச்சிருந்தாரு, அந்த கத்தியை வச்சு தாக்க முயன்றார்.
அம்மா, இப்போ என்னை தாக்க வராங்கன்னா என்கிட்ட என்ன இருக்குன்னு நான் பார்க்க மாட்டேன், அதை கொண்டு தாக்குவேன். இயற்கையே இல்லையா? என்னை தற்காத்துக்கிறதுக்காக அது இந்திய அரசியல் சட்டமே அனுமதிச்சிருக்கா இல்லையா? உங்களை தாக்க கொல்ல வராங்க, உங்களை தாக்க வராங்கன்னா நீங்கள் எதிர் தாக்கு நடுவதற்கு உங்களுக்கு சட்ட விதிக்கு உட்பட்ட ஒரு விஷயம்தான். அப்படி இருக்கும்போது ஒருத்தனை தாக்க வராங்க திடீர்னு அப்படிங்கும்போது தன்னை தற்காத்து கொள்வதற்காகவும் அவங்க கிட்டேருந்து அவங்கள ஒரு விதமான அச்சுறுத்தலை ஏற்படுத்துவதற்காக எதுவும் செய்யலாம் இல்லையா? இப்போ அந்த மாதிரி வந்து ஏதோ அந்த நெயில் கட்டர் கொடுக்குற நெயில் கட்டர் கூட நீங்கள் நெயில் கட்டர் வாங்கினீங்கன்னா அது ஜாயிண்டாக ஒரு கத்தி கொடுப்பாங்க. அந்த மாதிரி கத்தி வச்சுக்கிட்டு அவர் ஏதோ கத்தி கத்தின்னா பெரிய வீச்சு அருவாளோ இல்லை பெரிய இதுவோ அப்படி இல்லை, அந்த இதை வச்சுக்கிட்டு தான் இப்படி இப்படின்றாரு, புரியுதுங்களா? கத்தி வச்சிருந்தார், கத்தி வச்சிருந்தார், கத்தி வச்சிருந்தார். இந்த ஊடகங்கள் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா யார் உங்களுக்கு தெரியும், திமுகவினுடைய அடிமைகளாகவே இருக்காங்க. அவங்கெல்லாம் அதை ஒரு பெரிய இஷ்யூவாக்குறாங்க. உடனே நீங்கள் என்ன பண்ணணும், சரி அடித்தவனை நீங்கள் கைது பண்ணியிருந்துட்டு அதன் பிறகு இவரையும் கைது பண்ணியிருந்தால் லாஜிக்காக ஏற்றுக்கலாம். அதுவும் டிஜிபி ஆஃபீஸ்மா, டிஜிபி ஆஃபீஸ்கிட்ட நான் நிறைய தடவை டிஜிபி ஆஃபீஸ் போயிருக்கேன். நான் வந்து டிஜிபியை சந்திக்க வரேன்னு சொன்னாக்க அங்கே டிஎஸ்பி வந்துடுவார். டிஎஸ்பி வந்துடுவார். மற்றும் அந்த 4 ஸ்டேஷன் இருக்குது அவருடைய கண்ட்ரோல், டிஎஸ்பி கண்ட்ரோல். குறைஞ்சது 2லேருந்து 3 4 இன்ஸ்பெக்டர் அங்கே வந்துடுவாங்க. ஒரு 10-15 காவலர்கள் வந்துடுவாங்க. அப்போது அவங்க தான் நம்மளை பிக்கப் பண்ணுவாங்க. எப்படின்னா எத்தனை மணிக்கு வரீங்க, நேராக இந்த வாசப்படியை வாங்க அப்படின்னு சொல்லி அவங்க தான் டைரெக்ஷனே கொடுப்பாங்க. நம்ம அதேமாதிரி போனோம்னா நாங்கள் உள்ளே போனதுக்கப்புறம் அவங்க உள்ளே வர மாட்டாங்க. நாங்கள் உள்ளே போய் டிஜிபியோ ஏடிஜிபியோ இல்லை யாரையோ பார்த்து நாங்கள் மனு கொடுத்துட்டு வெளியே வந்தோம்னா, வெளியே வந்த பிறகு நாங்கள் ப்ரெஸ் மீட் அட்டன் பண்ணிட்டு நாங்கள் கிளம்புற வெளியும் அந்த போலீஸ் காவலர்கள் நமக்கு பாதுகாப்பாக இருப்பாங்க. இதுதான் இது ஒரு புரோட்டோக்கால் மாரி தொடர்ந்து நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்படி இருக்கும்போது Airport Moorthy அங்கே போனது வந்து அத்தனை காவல்துறை அங்கே இருந்திருப்பாங்க. அவங்க முன்னாடியே இப்படி ஒரு நிகழ்வு நடந்திருக்குன்னு சொன்னால் இதை வந்து கண்டித்த
இது திட்டமிட்டது அப்படின்னு கூட சொல்லலாமா? இது ஏற்கனவே பிளான் பண்ணியிருந்தாங்க.
இல்லை திட்டமிட்டு, அதாவது ஒரு விதமான அச்சுறுத்தலை ஏற்படுத்தணும், புரியுதுங்களா? ஒரு விதமான அச்சுறுத்தலை ஏற்படுத்தணும் அப்படின்றது தான் அவங்களுடைய திட்டம். சரி, நீங்கள் அச்சுறுத்தலை ஏற்படுத்துறீங்க, அவரும் அது பதில் தாக்குனாரு, வேலை முடிஞ்சிச்சு. இல்லை நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும்னா 2 பேர் மேலேயும் வந்து வழக்கு பதிவு செஞ்சு 2 பேரும் ஜெயிலில் போட்டுருக்கணும், இருக்கா இல்லைங்களா? அப்போது Airport Moorthy-யை மட்டும் நீங்கள் கைது பண்ணிட்டு அந்த தரப்பை வந்து நீங்கள் விட்டுட்டீங்கன்னு சொன்னால் இது அப்பட்டமான அரசு பயங்கரவாதம். இது முழுக்க முழுக்க அவர் வந்து திமுகவுக்கு எதிராக பேசுகிறாரு அப்படின்றதுக்காக நீங்கள் நடவடிக்கை எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொன்னால், அப்போது நீங்கள் சமூக நீதி பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன அருகதை?
இப்ப வந்து திமுக ஆட்சி வந்து ரொம்ப சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கு. நாங்க சட்டம் ஒழுங்குல சிறப்பாக இருக்கோம், தமிழ்நாடு முன்னேறிக்கிட்டு வருது, நாங்க இந்தியாவுக்கு எங்களை வந்து நாங்க வந்து வெளிநாடு கூட தான் நாங்க போட்டி போட்டுக்கிட்டு இருக்கோம்.
முதல்வர் சொல்வார்.
இப்ப கூட பாத்தீங்க அப்படின்னா வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்ப்பதற்காக தான் போயிட்டு வந்திருக்கேன் அப்படின்றாரு. ஒரு சிறப்பான ஒரு ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. எங்க சிறப்பான ஆட்சியை பத்தி நீங்க ஏன் வந்து தேவையில்லாம குறை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? அந்த ஒரு காழ்ப்புணர்வை ரொம்ப சிறப்பான ஆட்சி நடக்குதா?
இல்லை, நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் வந்து வெளிநாட்டுக்கு போய் முதலீட்டை ஈர்க்க போனீங்களா, இல்லை உங்கள்கிட்ட சம்பாதிச்சு வச்சுக்கிற முதலீடு பண்ண போனீங்களா, எங்களுக்கு தெரியாது, படைச்சவனுக்கு தான் தெரியும். உண்மையிலே சொல்கிறேன். நீங்கள் வந்து ஒரு முதல்வர் போகிறீங்க, 3200 கோடி ரூபாய் 3 நிறுவனத்தில் முதலீடு ஈர்த்திருக்கீங்க. 3200 கோடி தமிழகத்தை பொறுத்தவரையிலும் அது ஒரு சொற்பமான காசு. திமுக வந்து ஒரு பொது தேர்தலை எதிர்கொள்ளுதுன்னா 5000 கோடி செலவு பண்ணுது, பண்ணுதா இல்லைங்களா? 3200 கோடி நாங்கள் ஈர்த்திருக்கோம் அப்படின்னு நீங்கள் பெருமை பேசுகிறீங்கன்னா, இது தமிழகத்துக்கும் தமிழ் நாட்டுக்கும் எவ்வளோ பெரிய கேவலம் நீங்கள் யோசனை பண்ணிப்பாருங்க. ஏதோ ஒரு 2 லட்சம் கோடியை வந்து நாங்கள் முதலீடு ஈர்த்திருக்கோம், 1 லட்சம் கோடியை முதலீடு ஈர்த்து,
இங்க கம்பெனிஸ் ஆரம்பிச்சாங்கன்னா இங்க இருக்கிற இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதை பேஸ் பண்ணி சொல்லிருக்கலாம்ல.
அதுதான் சொல்கிறாங்க. அது கடைசியாக பார்த்தா அதிமுக வந்து எடப்பாடி எடுத்து சொல்லிட்டாரு, இந்த 3 நிறுவனமும் ஏற்கனவே தமிழ்நாட்டில் இந்தந்த இடத்துல இருக்கேன்னு சொல்லி காரி துப்பிட்டாரா இல்லையா? புரியுது சொல்லுங்கள். அப்போ அந்த 3 நிறுவனம் இருக்குன்னு சொன்னால், அப்போ இருக்கிற நிறுவனத்தை எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்காக நீங்கள் போயிருக்கீங்களா? இதுக்கு முதல்வருக்கு எதுக்கு அந்த வேலை? நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் எதுக்கு போனால் வெளிப்படையாக சொல்லுங்கள். வெள்ளை அறிக்கை, நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது அதிமுக என்ன செஞ்சாலும் வெள்ளை அறிக்கை வெளியிட சொல்லுங்கள், வெள்ளை அறிக்கை வெளியிட சொல்லுங்கன்றீங்க. இன்றைக்கி வெள்ளை அறிக்கை வெளியிடணும், நாங்கள் ஏன் வெள்ளை அறிக்கை வெளியிடணும்? நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் இது வரையும் 6 முறை வெளிநாட்டு பயணம் போயிட்டு வந்திருக்கீங்க. யார்? தமிழக அவர் முதல்வராக பொறுப்பேற்ற பிறகு 6 முறை போயிட்டு வந்திருக்காரு. யார்? ஸ்டாலின். இந்த 6 முறையும் பார்த்தீங்கன்னா மொத்தமே 18,000 கோடி மட்டும்தான் வந்து முதலீடே ஈர்த்திருக்காங்க. 18,000 கோடி ஈர்த்திருக்காங்க. இந்த 18,000 கோடி வந்து எந்தெந்த நிறுவனம் எங்கெங்கே இருக்குது தமிழ்நாட்டில், ஒவ்வொரு நிறுவனத்திலையும் வந்து இவங்க அந்த முதலீட்டை ஈர்த்த பிறகு எவ்வளோ இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்ற ஒரு புள்ளி விவரத்தோட வெள்ளை அறிக்கை தான் எதிர்கட்சி கேட்குது. கொடுத்துட்டு போங்க, நான் கொடுக்க மாட்டேன்னு சொன்னால் அப்போ இது எல்லாமே அறிக்கையோடு சரி, ஏட்டுக்கு சுரக்காய் கூட்டுக்கு உதவாது என்றது போல் இவங்க எல்லாமே அறிக்கையோடு போவார், அவ்வளோதான். துபாய்க்கு போனார், 10,000 கோடி முதலீட்டை ஈர்த்தார். அந்த 10,000 கோடி முதலீட்டை ஈர்த்து என்ன பண்ணீங்க? கேள்வி வருதா இல்லைங்களா? இந்த நிறுவனம் தொடங்கப்பட்டது. இந்த நிறுவனத்தில் வந்து இந்த தமிழகத்தில் வந்து சுமாராக ஒரு 500 பேர் வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கு. சொல்லுங்க. அது சொல்கிறதுக்கு உங்களால் முடியலன்னு சொன்னால் அப்போ நீங்கள் வந்து ஒரு முதல்வராக இருக்கிறதுக்கு அருகதையே இல்லையே.
இது வந்து தொடர்ந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா திமுகவை வந்து விமர்சிப்பவர்கள் மீது வந்து வழக்கு பதிவு செய்கிறாங்க, கைது செய்கிறாங்க அப்படின்றாங்க. நீங்களும் நிறைய இடங்கள்ல திமுக விமர்சனம் பண்றீங்க. உங்களுக்கு ஏதாவது அழுத்தங்கள் வந்திருக்கா, மிரட்டல்கள் வந்திருக்கா?
இல்லை, ஒரு விதமான அவங்களுக்கு என்னன்னு சொன்னால், எனக்கு வந்து தடா சட்டம் போட்டு இருக்காங்க, தேசிய பாதுகாப்பு சட்டம் NSA என்ற தேசிய பாதுகாப்பு சட்டம் போட்டாங்க, குண்டர் சட்டம் போட்டாங்க, யூப்பா அன்லாஃபுல் ஆக்டிவிட்டிஸ் ஆக்ட் அந்த சட்டமும் போட்டாங்க, என்ஐஏ வச்சு விசாரிச்சுட்டாங்க, சிபிஐ வச்சு விசாரிச்சுட்டாங்க, ஐபி இன்னும் இன்டெலிஜென்ஸ் இருக்கக்கூடிய அத்தனை இதுவும் முடிஞ்சுது.
இது புதுசாக கண்டுபிடிச்சாதான் உண்டா?
இனி புதுசாக ஏதாவது கண்டுபிடிச்சா என்னை வந்து போடலாம். ரெண்டாவது வந்து நான் எதுவும் சட்ட விதிக்கு புறம்பாக பேசுறதில்லை, சட்ட விதிக்கு உட்பட்ட விஷயங்களை தான் பொது தளத்தில் விமர்சனமாக வைக்கிறேன் நான். புரியுதுங்களா? அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு அதே நேரத்தில் அடிக்கடி எனக்கு ஒரு விதமான மிரட்டல்களும் வருது. இப்போ நேற்று கூட வாகனத்தில் வந்துகிட்டே இருக்கேன், ஒரு ஃபோனு, நீங்கள் எங்கே இருக்கீங்க, நீங்கள் யார் சார்? நான் D1லேருந்து பேசுகிறேன். சரி, என்ன விஷயம்? D1ல் நீங்கள் யார்? நான் D1 IS. சரி சொல்லுங்கள். இல்லை நீங்கள் எங்கே இருக்கீங்க சொல்லுங்கள். நீங்கள் என்னத்துக்கு சார் கேட்குறீங்க? இல்லை உங்கள்கிட்ட பார்க்கணும் அப்படின்றாரு. சரி என்ன விஷயம் சொல்லுங்கள் அப்படின்னு. இல்லை உங்களுக்கு வந்து 2 கொலை கேஸ் இருக்குது இல்லையா அப்படின்னு. கொலை கேஸா? எனக்கு எங்கே சார் கொலை கேஸ் இருக்குது அப்படின்றேன். இல்லை கொலை கேஸ் இருக்குது. சரி சார் ஆஃபீஸ் வாங்க, சாயங்காலம் பேசலாம். ஆஃபீஸ் எங்கே இருக்குது? ஆதம் மார்க்கெட்டு. ஆதம் மார்க்கெட் எங்கே இருக்குது சார்? நீங்கள் D1 ISன்றீங்க, D1க்கு எதிர்க்கு தான் ஆதம் மார்க்கெட்டே இருக்குது, இது கூட தெரியலையா உங்களுக்கு அப்படின்னு சொல்லி நான் கேட்குறேன். சரி வரேன் அப்படின்னு சொன்னாங்க. கடைசியாக சாயங்காலம் ஃபோன் பண்ணால், இல்லை சார் நீங்கள் வேறு வேலை இருக்குது போயிட்டேன் சார். அப்போது நான் என்ன சொல்கிறேன், நம்ம சமூக ஒரு சோசியல் மீடியாவிலும் முழு நேரமாக பணி பண்ணிகிட்டு இருக்கோம், சமூக அமைப்பு நடத்துகிறோம், எல்லாம் பண்ணிகிட்டு இருக்க நமக்கு ஒரு ஃபோன் நம்பர் எல்லாருக்கும் தெரிஞ்ச, அதிகாரிகள் உட்பட எல்லாருக்கும் என்னுடைய அலைபேசி எண் தெரியும். ஒரு ஃபோன் பண்ணி கூப்பிட்டாவே நான் போகக்கூடிய ஆள். அப்படிங்கும்போது ஏன் என் வீட்டுக்கு போகணும்? தேவையில்லையே. என்னென்னா வீட்டுக்கு போய் இதுதான் ரஹீமுடைய வீடா? ஆமாம். அவர் எங்கே இருக்கார்? வெளியே போயிருக்காரு. அவர் நம்பர் கொடு. அப்போது அக்கம் பக்கத்தில் ஒரு விதமான நான் ஒரு பல பேர் கொடுத்தனே இருக்கக்கூடிய ஒரு இடத்துல நான் வீடு இருக்கேன்னு வச்சுக்கிறேன். போலீஸ் அடிக்கடி வந்து இவரை விசாரிக்குது. எல்லாரும் சேர்ந்து ஹவுஸ் ஓனருக்கு புகார் சொல்லணும். ஹவுஸ் ஓனர் என்னை காலி பண்ணி அனுப்பணும். புரியுதுங்களா உங்களுக்கு? இதே ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி என்ன நடந்ததுன்னா, திடீர்னு பார்க்குற ஒரு 4 போலீஸ் வீட்டுக்கு முன்னாடி நிற்கிறான். எதுக்கு சார் நிற்கிறீங்க? எங்களுக்கு தெரியாது, மேலிட உத்தரவு. இன்ஸ்பெக்டருக்கு ஃபோன் பண்ணுறேன், பாய் எனக்கும் தெரியாது பாய். சரி டிஎஸ்பிக்கு ஃபோன் பண்ணுறேன், சார் பாய் எனக்கும் தெரியாது. சரி ஐஎஸ்ஜேசிக்கு போய் நேரடியாக சந்திச்சேன் சார். இல்லை மேலிட உத்தரவு சார். அந்த மேலிடம் எந்த மேலிடம் சார்?
என் வீட்டில் நான் இருக்கிறதே தெரியாது. பல குடுத்தனக்காரர் இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் நான் இருக்கேன், ஒரு குறுகிய சந்தில். அங்கே ஒரு 2-3 காவலர் யூனிஃபார்மோடு நின்னாங்கன்னா அது ஒரு அசாதாரணமான ஒரு சூழல் ஏற்படுது அப்படின்னு சொன்னால், இல்லை நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. சரி சார், எனக்கு ஏதாவது அச்சுறுத்தல் இருக்கா சார்? யாரால சார் எனக்கு அச்சுறுத்தல் இருக்குது? சொல்கிறது இல்லை, சொல்லவே இல்லை. கடைசியாக பார்த்தேன் நான், ஒரு 2 மாதம் அவங்க பாட்டுக்கு நின்றுட்டு இருந்தாங்க. நான் வீட்டை விட்டு வெளியே வரும்போது ஒரு ஃபோட்டோ பிடிப்பாங்க. நான் மறுபடியும் சுற்றி சாயங்காலம் போனால் வீட்டை ஒரு ஃபோட்டோ பிடிப்பாங்க. இல்லை தொழுகைக்கு பள்ளிவாசலுக்கு போனால் கூடவே பள்ளிவாசல் வெளியே வராங்க. சரி, எனக்கு ஆபத்து இருந்ததுன்னா பள்ளிவாசல் வெளியே நீ வர, நீங்கள் நான் வெளியே வரேன் இல்லையா, வேறு எங்கன்னா ஆபத்து இருக்கலாம் இல்லையா எனக்கு? அங்கேயும் பாதுகாப்பு கொடுக்கணுமோ இல்லையா காவல்துறை? சொல்லுங்கள். ஒரு அதிகாரி என்ன சொல்கிறது, நீ ஏன் ரஹீம் கவலைப்படுறீங்க, நின்றுட்டு போட்ட ரோட்டில் தான் நிற்கிறாங்க அவங்க. அது என்னன்னு சொன்னீங்கன்னா அவங்களுக்கு நல்லா தெரியும், ஒன்றுமே இல்லை. இந்த மாதிரி ஒரு விதமான ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தினா இப்போ எல்லாமே
ஸோ நீங்க அரசை விமர்சிப்பதால உங்களுக்கு இதெல்லாம் நடக்குது அப்போ
ஒரு விதமான, ஏன்னா கைது இது எல்லாத்தையும் முடிச்சிட்டாங்களே நம்ம விஷயத்தில், இந்த மாதிரி ஒரு விதமான ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்தணும். எதுக்கு நிற்கிது போலீஸு, ஏன் நிற்கிது?
மென்டல் டார்ச்சர் மாதிரி கொண்டு வரது.
மென்டல் டார்ச்சர். இப்போ நேற்று போனதும் அதே மாதிரி தான், மென்டல் டார்ச்சர் தான். நம்ம இதெல்லாம் கடந்து வந்தவங்க தான். இருந்தாலும் நம்ம கூட இருக்கிறவங்க ஒரு விதமான ஒரு அசாதாரணமான ஒரு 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 சூழ்நிலைக்கு உருவாகிறாங்களா இல்லைங்களா? அப்போ இது வந்து திமுக ஆட்சியில் தான் இதெல்லாமே நடக்கும்.
ஸோ நீங்க அதிமுக ஆட்சியில வந்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு குடைச்சல்களோ இந்த மாதிரியான மிரட்டல்களோ நீங்க எதிர்கொள்ளவே இல்லையா? அந்த அரசை நீங்க விமர்சிக்கவே இல்லையா? அப்ப
அதிமுக ஆட்சியில் நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் என்ன சொல்லுங்கள், இன்றைக்கி கூட நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழ்நாட்டில் வந்து 88 வழக்கு என் மீது இருக்குது. அதில் 80 வழக்கு வந்து அதிமுக ஆட்சியில் போடப்பட்ட வழக்கு தான். அதிமுக ஆட்சியில், அதுவும் ஜெயலலிதா இருக்கும்போது போடப்பட்ட வழக்குகள். அது எதுக்காக சொன்னால் சும்மா போடல அவங்க. முற்றுகை போராட்டம், சிறைத்துறை முற்றுகை, ஜெயலலிதா வீடு முற்றுகை, டிஜிபி அலுவலகம் முற்றுகை, இப்படி நான் வந்து எப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு விஷயத்துக்கும் நான் முற்றுகை முற்றுகை, என் விஜய் வீடு முற்றுகை, கமலஹாசன் வீடு முற்றுகை, விஸ்வரூபம் படுத்து, இப்படி நான் போட்டேன் இல்லைங்களா, அதுக்காக போடப்பட்ட வழக்குகள். புரியுதுங்களா? திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு எந்த போராட்டமும் நம்ம செய்ய முடியாது. அந்த போராட்டம்னு அறிவித்த அடுத்த நிமிஷமே வந்து என்ன பண்ணுதுன்னா அது அந்த ரத்து பண்ணுறது, ஒரு விதமான மன உளைச்சலை ஏற்படுத்துறது. திமுக வந்து எந்த போராட்டமும் நான் செய்யலை. ஆனால் இவங்க சொல்கிறாங்க அதிமுக இருக்கும்போது இவங்க இப்படியெல்லாம் எதிர்த்து பேசியிருப்பாங்களா, ஜெயலலிதா இருக்கும்போது எதிர்த்து பேச. நான் சொல்கிறேன், ஜெயலலிதா இருக்கும்போது நான் 80 போராட்டங்களை பண்ணியிருக்கேன். ஜெயலலிதாவை சந்திப்பதற்காக தொடர்ந்து பல முறை சிறைவாசிகள் விடுதலையை முன் வச்சு பல முறை மறுக்கப்பட்ட போது கழுதை கழுத்தில் வந்து எங்களுடைய கோரிக்கையை கட்டி அனுப்பின போராட்டம் முதல் கொண்டு நாங்கள் செஞ்சுருக்கோம். கழுதை கழுத்தில் சிறைவாசிகள் விடுதலை கோரிக்கையை கட்டி ஜெயலலிதா வீட்டுக்கு அனுப்பின போராட்டம் கூட நாங்கள் செஞ்சுருக்கோம். வினோதமான போராட்டங்கள்லாம் செஞ்சுருக்கோம். அந்த 40 சிறைவாசிகளை சாகடித்து அவருடைய பிரேதங்களை எங்களிடம் ஒப்படைங்கன்னு சொல்லி ஜனாசா போராட்டம், அந்த பிரேதம் எடுத்துகிட்டு போகிறோம் இல்லையா, 45 பிரேதங்களை கொண்டு ஊர்வலமாக போயிருக்கோம்.
இப்படி வந்து எல்லா விதமான போராட்டம். ஆனால் திமுக ஆட்சி வந்த பிறகு போராட்டங்களுக்கு கூட அனுமதி இல்லை. அதுக்கு உதாரணம் ஒன்று சொல்ல முடியும். மேல்மா சிப்காட் விஷயத்தில் தொடர்ந்து விவசாயிகள் போராடிட்டு வர்றாங்க. அந்த விவசாயிகளுக்கு ஆதரவாக நீங்களும் நானும் போனாலும் கைது செய்யப்படுறோம்.
விவசாயிகள் மேல குண்டாஸ் போட்டாங்களா?
பரந்தூர் விமான நிலையத்துக்காக தொடர்ந்து விவசாயிகள் போராடுறாங்க. அதுக்கு நீங்களும் நானும் போனாலும் கைது செய்கிறாங்க. அவங்க போராட்டம், நீங்கள் ஏன் போகிறீங்க? மீறி போன மேல்மா சிப்காட் விஷயத்துக்கு அருள் உட்பட 7 பேர் மீது குண்டர் சட்டத்தில் கைது பண்ணாங்களா இல்லையா? ஆனால் அதே விவசாயிகள் டெல்லியில் போகிறாங்கன்னா விவசாயிகள் இந்தியாவின் முதுகெலும்புன்னு சொல்லி இங்கேருந்து அறிக்கை வரும். ஆனால் இவங்க ஆட்சியில் போராடுனாங்கன்னா அது அநியாயமாக போடுறாங்க. இப்போ விடுதலை சிறுத்தைகளாகட்டும் கம்யூனிஸ்டுகளாகட்டும் ஏன் பரந்தூர் விமான நிலைய விஷயத்துக்கும் மேல்மா சிப்காட் விஷயத்துக்கும் சைலண்ட் மூட்டில் இருக்காங்க? ஏன் இப்போ எடுத்துங்க, சமீபத்தில் துப்புரவு பணியாளர்களுடைய போராட்டத்தை எப்படி ஒடுக்குச்சு தமிழக அரசு? அது தன்னுடைய கட்சிக்காரனே விட்டு ஒரு பொதுநல வழக்காக போட்டு நீதிபதி மூலியமாக நாங்கள் அப்புறப்படுத்தணும். நாங்கள் கவர்மெண்ட்டு
இது வந்து கோர்ட்டு தானே சார் ஆர்டர் போட்டாங்க. துப்புரவு பணியாளர்கள் விஷயத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா கோர்ட்டு தான் வந்து அவங்களை போக சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு கவர்மெண்ட்டுக்கு ஆர்டர் போட்டிருக்காங்க.
இது வந்து எப்படி
ஸோ அந்த கவர்மெண்ட் அவங்க கோர்ட் ஆர்டரை வந்துட்டு மதிக்கிறாங்க.
இல்லை, இது சட்டத்தை பற்றியும் அரசியலை பற்றியும் தெரியாதவங்க தான் இப்படி பேசுவாங்க. ஏன்னா நீதிமன்றம் எப்போவுமே வந்து அரசு தரப்பு வழக்கறிஞர் வாதத்தை 70, 60, 70 விழுக்காடு ஏற்றுக்குவாங்க. 30 விழுக்காடு தான் நம்ம வாதத்தை ஏற்றுக்குவாங்க. புரியுதுங்களா? அப்போது யாரோ ஒரு தேர்ட் பர்சன்ட் வந்து எங்களுக்கு போக வர வந்து இடம் நெரிச்சலாக இருக்குது, இவங்க இந்த போராட்டம் பண்ணுறதுனால யாரோ தேர்ட் பர்சன் போடுறாங்க எங்கே உயர்நீதிமன்ற மனு. அது தேர்ட் பர்சன்ட் இல்லை, சாட்சா திமுகவுடைய ஆள் தான்ன்றது பிறகு அம்பலம் ஆயிடுச்சு அது. புரியுதுங்களா? அவங்க போடுற வழக்கு. அப்போது அரசு தரப்பு என்ன வைக்கணும்? இல்லை அவங்க போராட்டம் பண்ணுறதுனால அவ்வளோ ஒன்றும் டிராஃபிக்கு, அதாவது போக்குவரத்து நெரிச்சல் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கலாம். இல்லை சாதாரணமான எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தால் ஜட்ஜி என்ன பண்ணி அந்த பெட்டிஷன் ரத்து பண்ணி. ஆனால் கடுமையான எதிர்ப்பை அங்கே முன் வைக்கிறாங்க. ஆமாம், இதனால் மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு போக்குவரத்து நெரிசல் ஏற்படுது, டிராஃபிக் ஃபுல்லாகுது வடசென்னை முழுக்க, இதை வந்து அப்படின்னு சொல்லி எதிர்ப்பு தெரிவிக்கும்போது அப்போ அரசும் சொல்லுது, புகார்தாரரும் சொல்கிறாங்க. அப்படின்போது நீதிபதி உத்தரவு போடுறாங்க, உடனே அப்புறப்படுத்துங்க. அப்போ இதுதான் அரசு. ஏன் சொன்னால் திமுக அப்படின்னா நேரடியாக அவங்க இறங்க மாட்டாங்க. நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை நாங்கள் எதுவும் செஞ்சோம், அது நீதிமன்றம் செஞ்சது. அப்போ நீதிமன்றத்தில் அரசு தரப்பு வழக்கினர் எதிராக போராடினது யாருக்கு? துப்புரவு பணியாளருக்கு எதிராக தானே பாயிண்ட்ஸை எடுத்து வைக்கிறாரு. இது யாரும் பேச மாட்டாங்க.
இப்ப தொடர்ந்து பாத்தீங்க அப்படின்னா காஞ்சிபுரத்துல பாத்தீங்கன்னா டிஎஸ்பி அவர்கள் வந்துட்டு கைது பண்ணியிருக்கிறாங்க. வன்கொடுமை சட்டத்தை வந்து கையில எடுக்கல, அவர் வந்து முறைப்படி விசாரிக்கல அப்படின்னு சொல்லிட்டு இந்த வழக்கை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, இந்த வழக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு விசித்திரமாக இருக்குது. ஏதோ போலீஸ்காரர் கைது பண்ணிட்டாங்கன்னு கைத்தட்டி சந்தோஷப்பட வேண்டிய அவசியம் இல்லை நம்ம, புரியுதுங்களா? ஒரு வழக்கு வந்து ஒரு பேக்கரி கடையில், அது வாலாஜாபாத், காஞ்சிபுரம் பக்கத்தில் வாலாஜாபாத் என்ற ஒரு கிராமம் அது. அந்த கிராமத்தில் ஒரு பேக்கரி கடையில் 4-5 பேர் பொருள் வாங்குறாங்க. அப்போது வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. அதில் 2 தரப்புலையும் புகார் மாறி மாறி கொடுக்குறாங்க. அதில் ஒரு தரப்பு புகார் வந்து அந்த எஸ்சிஎஸ்டி வன்கொடுமை வழக்கு போடுறாங்கன்றதுக்காக ஏன் அவங்கள கைது பண்ணலன்னு சொல்லி ஒரு நீதிபதி காவல்துறையை கைது பண்ணுற அளவுக்கு கொண்டு போயிருக்காருன்னா இது விசித்திரமாக.
சட்டத்தின் முன் அனைவரும் சமம் அப்படின்றது
இல்லை, சட்டத்தின் முன் அனைவரும் சமம்னு சொன்னால் எஸ்சிஎஸ்டி வன்கொடுமை வந்து பொய்யான புகார்கள் 100க்கு 60%க்கு மேலே பொய்யான புகார்கள் இருக்கா இல்லையா? நீ என்கிட்ட காசு வாங்கிட்டு நான் போய் காசு கேட்குறேன், காசு கேட்டேன்றதுக்காக என்ன பண்ணுறான், நீ வந்து இப்படி திட்டினா அப்படி திட்டினான்னு சொல்லி இப்படி புகார்கள் நிறைய இருக்கா இல்லையா? அப்போது ஒரு காவல்துறை வந்து அதெல்லாம் ஆய்வு பண்ணி தான் அது உண்மையா அவன் அப்படி
அது கோர்ட் வந்து அவங்களுக்கு டைம் கொடுத்துருக்கு. அவர் கணேஷ் அவருக்கு வந்துட்டு டைம் கொடுத்துருக்காங்க. இத்தனை நாளைக்குள்ள வந்து நீங்க வந்து அறிக்கை தாக்கல் பண்ணணும், அரெஸ்ட் பண்ணி இருக்கணும் அப்படின்னு வந்து டைமிங் கொடுத்துருக்காங்க. அந்த டைமிங்கை மீறின பிறகுதானே கைதுக்குன்னே போயிருக்காங்க.
அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தமிழ்நாட்டில் மட்டும் பல லட்சம் பேரை கைது பண்ணி உள்ளே போடணும். புகார் கொடுத்ததுக்கெல்லாம் நீதிபதி இவர் வந்து டிஎஸ்பி கைது பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காரு. திமுக அமைச்சர்கள் மீது யாருமே புகார் கொடுக்கலையா? முதல் மீது யாருமே புகார் கொடுக்கலையா? எத்தனை பேர் மேலே புகார் இருக்குது? அந்த புகாருக்கெல்லாம் காவல்துறை உடனே நடவடிக்கை எடுத்து கைது பண்ணி உள்ளே போட்டுறாங்களா? போகிறதுக்கு அவங்களுக்கெல்லாம் நீதிபதிகள் இப்படி தான் வந்து டைரக்ஷன் கொடுக்குறாங்களா? அவங்கள கைது பண்ணல உடனே அந்த சம்மந்தப்பட்ட அதிகாரியை கைது பண்ணி உள்ளே போடுன்னு சொல்லுவாங்களா? இல்லை, இது ஒரு விசித்திரமாக இருக்குது. ஏதோ அந்த நீதிபதி அவருக்கு உண்டான ஏதோ வெறுப்பாக இருக்கலாம், மேபி அதுதான் நான் பார்க்குறேன்.
தனிப்பட்ட வெறுப்புன்னு சொல்ல வரீங்களா?
இருக்கலாம், ஏதாவது இருக்கலாம். அப்போ ஏன் இந்த அளவுக்கு அவர் வந்து இப்படி போறாருன்றது எனக்கு புரியல. அதாவது காவல்துறை அதிகாரிகள் தவறு இழைப்பது அதிகம். ஏன்னா அரசியல் செல்வாக்கு ஃபோன் இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு நீங்கள் ஒரு புகார் கொடுப்பீங்க, டிஎம்கேலேருந்து ஒரு வட்டச் செயலாளர் பேசினா கூட உடனே அந்த புகாரை அப்படியே கடப்பில் போட்டுருவாங்க. அதெல்லாம் நடக்குது போலீஸ். பட் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயத்திரமா இருக்குது. ஒரு எஸ்சிஎஸ்டி புகார், அந்த புகாரை நீ ஏன் நடவடிக்கை, ஏன் கைது பண்ணல?
இப்போ ஒரு போலீஸ் வந்து ஒரு வழக்கை எடுக்கல, வந்துட்டு அதை வந்து சரியா விசாரிக்கல அப்படின்னா உண்மையிலேயே கைது பண்ற சொல்லக்கூடிய அளவுக்கு வந்து சட்டம் இருக்கா சார்? ஒரு காவல்துறை அதிகாரியவே கைது பண்ணலாமா?
இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா, இது வந்து ஒரு சாதாரணமான சண்டை கேஸு. இதுக்கு நீதிபதிகள் இவ்வளோ வந்து மெனக்கெடுக்க வேண்டிய அவசியம் என்ன? இதோட பெரிய பெரிய வழக்குகள் இருக்குது. அடுத்தவன் சுட்டை ஆட்டையை போட்ட வழக்குகள் இருக்குது.
பாலியல் வன்கொடுமை செஞ்சுட்டு தப்பிச்சு போகிறவங்க எத்தனையோ இருக்குது. அதுக்கெல்லாம் நீதிபதிகள் வந்து துரிதமாக நடவடிக்கை எடுத்தால் நல்லாயிருக்கும். இது சாதாரணமாக 2 பேரும் அடிச்சுட்டாங்க, அதில் வந்து வன்கொடுமை வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்படி இருக்கும்போது வன்கொடுமை வழக்குக்கு அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, எதிர்த்தரப்பு வந்து எஸ்கேப் ஆகிட்டு இருந்தாங்கன்னா காவல்துறை என்ன பண்ணுவாங்க, சாதாரணமான சண்டை கேஸு, எங்கே தலைமறைவாக இருக்கானுங்க, ஏபி வாங்கிக்குவானுங்க அப்படின்னு சொல்லி தான் பார்ப்பானுங்க. ஏன் இவங்களை உடனே நீ கைது பண்ணல அப்படின்னு சொல்கிறதெல்லாம் பார்த்தா ஒரு விசித்திரமாக இருக்குது.
ஓ, பட்டியலின மக்களுக்கான ஆதரவு அப்படின்ற ரீதியில அப்படி சிந்திக்கிறாங்களோ?
இல்லை, நீங்கள் பட்டியலின மக்களுக்கு நம்ம எதிராக பேசுகிறவங்க இல்லை. பட்டியலின மக்களுக்கு அந்த எஸ்சி எஸ்டி பிரிவில் வந்து உண்மையிலே பாதிக்கப்பட்டிருந்தால் அவங்களை கைது பண்ணணும். ஆனால் எஸ்சி எஸ்டி பிரிவு வந்து இன்றைக்கி நிறைய வந்து மிஸ்கைடு பண்ணுறாங்க. தங்களுடைய சுயநலத்துக்கெல்லாம் வந்து அதை பயன்படுத்தப்படுறாங்க. புரியுதுங்களா? அப்போ ஒரு புகார் வந்திருக்குன்னா உடனே அந்த புகார் சம்பந்தமாக காவல்துறை விசாரிக்கும். உண்மையிலே அப்படி பேசுனாங்களா, அல்லது அவங்களுக்குள்ள நடந்த ஒரு சண்டைக்காக இப்படி ஒரு புகாரை மாற்றி கொடுத்துட்டாங்களா? புரியுதுங்களா இல்லையா?
கண்டிப்பா.
அப்படி இல்லைன்னா எஸ்சி எஸ்டி தீர்ப்பாயம் ஒன்று தனியாக இருக்குது. அங்கே போய் நீங்கள் புகார் அவங்கக்கிட்ட புகாரை நீங்கள் என்ன பண்ணணும், இது வந்து சரியாக விசாரிக்க சொல்லி அங்கே அனுப்பணும். இது வந்து ஒரு கொலையோ கொலை முயற்சி வழக்கு கூட இல்லையே. அப்படி இருக்கும்போது அவ்வளோ சாதாரணமான ஒரு சண்டை கேஸுக்கு அவசியம் இல்லை.
ஒரு கைது வரைக்கும் அதை கொண்டு போகிருக்க வேண்டாம் அவசியம்.
ஒரு சண்டை கேஸு இது பார்த்தீங்கன்னா 75 கேஸுன்னு சொல்லலாம் அதிகபட்சமாக. இதுக்கு வந்து எஸ்சி எஸ்டி பிரிவில் வந்து வழக்கு பதிவு செஞ்சிருக்கு. அப்படின்றதுக்காக நீ ஏன் கைது பண்ணலன்னு ஒரு டிஎஸ்பியை கைது பண்ணி, அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நடந்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வாகனம் கூட வந்து போலீஸ் வாகனத்தில் ஏற்றாத ஏன் வாகனத்தில் ஏற்றுன்னு சொல்லி நீதிபதி வாகனத்தில் தான் அவர் டிஎஸ்பியை கூப்பிட்டு போயிருக்காங்க. பார்த்தீங்களா நீங்கள்?
ஆமா, பார்த்தோம்.
இதெல்லாம் எந்த காலத்தில் இப்படியெல்லாம் நடந்திருக்கு, எல்லாம் விசித்திரமாக இருக்குது. உண்மையில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து அந்த டிஎஸ்பிக்கு ஆதரவாக தான் இருக்கேன் நான். ஏன்னு சொன்னால் இது வந்து தவறானது. பெரிய பெரிய வழக்குகள்லாம் இருக்குது. அந்த வழக்குகள்லாம் நீதிபதிகள் தானம் ஒன்று வந்து இப்படியெல்லாம் வந்து நடவடிக்கை எடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும். அதை விட்டு இது ஒரு சாதாரணமான ஒரு சண்டை கேஸுக்கு இவ்வளோ மெனக்கெட வேண்டிய அவசியம் நீதிபதிகளுக்கு ஏன் வந்தது, நீதிபதிக்கு ஏன் வந்தது, நீதியரசருக்கு ஏன் வந்தது, அப்படிதான் என்னுடைய கேள்வி.
கண்டிப்பா.
அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஒரு பரபரப்பு. அப்போ காவல்துறை வந்து என்ன ஆகும்னு சொன்னால் இதன் பிறகு வந்து சாதாரணமாக வந்தால் எல்லாரும் தூக்கி தூக்கி உள்ளே போடும். எஸ்சி எஸ்டி பிரிவு எந்த வழக்கு அப்போ நமக்கு எதுக்கு அப்போ பிடிச்சி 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 எல்லாரும் உள்ளே போட்டாங்கன்னு வைங்களேன் உதாரணத்துக்கு. அப்போ எத்தனை அப்பாவிகள் பாதிக்கப்படுவாங்க.
இதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா விஜய் அவர்கள் கட்சியில் இருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் மீதும் வந்துட்டு ஒரு வழக்கு வந்து பாஞ்சிருக்கு. அது நியூசன்ஸ் வந்து கிரியேட் பண்ணிட்டாரு, பொது இடங்கள்ல வந்து வண்டியை நிறுத்தி அதை டிராஃபிக் ஜாம் வந்து ஏற்படுத்தியிருக்கிறாரு, ஒரு பெரிய பப்ளிக் நியூசன்ஸ் கிரியேட் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புகார். அதை தொடர்ந்து வந்துட்டு விஜய் அவர்கள் வந்து இன்னும் கொஞ்ச நாள்ல வந்துட்டு சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போறார். அவருக்கு இன்னும் இந்த திருச்சியில வந்துட்டு அனுமதி கிடைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா விஜய் அவர்களுக்கு மாநாடு நடத்தவோ இல்லை சுற்றுப்பயணம் மேற்கொள்ளவோ ஒரு அனுமதி கொடுக்க முடியாத ஒரு நிலைமை. அந்த கட்சியை சீண்டி கொண்டே இருக்கிறாங்க, பயப்படுறாங்கன்னு எடுத்துப்போமா? ஒரு அரசியல் எதிரியாக நினைக்கிறாங்க.
திமுகவுக்கு வந்து விஜய் அரசியலுக்கு வரும் திமுக உண்மையில பயப்படுது. ஏன்னு சொன்னீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய சிறுபான்மை வாக்குகள் மாறிடுமோ, இப்போ கிறிஸ்தவ வாக்குகள் ஒரு 2-3% மாறினாவே முடிஞ்சிச்சு இல்லையா? ஏன்னா திமுகவுடைய பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா 2-3% தான் முன்ன பின்ன இருக்குது. அது மாறிச்சுன்னா என்ன ஆகும்? புரியுதுங்களா உங்களுக்கு? அதை வந்து பயப்படுது திமுக. அதனால் வந்து என்ன பண்ணுறோம், ஒரு விதமான நெருக்குதலுக்கு ஆளாக்க தான் செய்வாங்க. அது பெருசு இல்லை, உண்மையிலே ஆளாக்க தான் செய்வாங்க. ஆனால் மாநாடு நடத்துறதுக்கு அனுமதி இல்லை. அது மாநாடு என்பது ஒரு தனியார் இடத்துல வந்து போடுறாங்க, அதுக்கெல்லாம் அனுமதி கொடுக்க மாட்டேன்னு சொல்ல முடியாது, கொடுத்துட்டாங்க. இப்போது ரோட் ஷோ நடத்துகிறேன்னு சொன்னால் அதுக்கெல்லாம் அனுமதி வந்து மேபி அது அவருக்கு மட்டும் இல்லை, விஜய்க்கு மட்டும் இல்லை, அது எல்லாருக்கும் அப்படி வந்து மறுக்கிற இது வந்து காவல்துறைக்கு இருக்குது, அனுமதி இருக்குது. அதை மீறி நடத்தணும். இப்போது ஒரு போராட்டம் பண்ணுறாங்க, அனுமதி மறுப்பாங்க. அனுமதி மறுத்தாங்கன்னா அந்த அனுமதி மறுத்தும் கூட அவங்க என்ன பண்ணுவாங்க, மீறி போராட்டம் பண்ணுவாங்க, வழக்கு பதிவு செய்வோம். இதுதான் வந்து யதார்த்தம். அனுமதி எல்லாத்துக்கும் அனுமதி கேட்டுட்டு இருந்தாங்கன்னா இவங்க எந்த போராட்டமும் பண்ண முடியாது. அனுமதி நம்ம போய் புகார், சார் நான் இந்த நேரத்தில் இந்த இடத்துல நாங்கள் ஊர்வலமாக போகிறோம் சார், அனுமதி மறுப்பு, அனுமதி அப்படின்னு சொல்லி இது வரையிலும் எந்த லெட்டரும் கொடுத்ததில்லை போலீஸ். லெட்டரை வாங்கி வச்சுக்குவாங்க, கடைசி நேரத்தில் அனுமதி மறுப்புன்னு தான் கொடுப்பாங்க. அதை அனுமதிச்சாங்கன்னு சொன்னால் லெட்டராக கொடுக்க மாட்டாங்க, அனுமதி நீங்கள் நடத்துங்கன்னு சொல்ல மாட்டாங்க, ஓரலாக தான் பேசுவாங்க. ஏன்னு சொன்னால் அந்த போராட்டத்தில் ஏதோ ஒரு அசம்பாவிதம் ஆயிடுச்சுன்னு சொன்னால் அவங்க மீது நாங்கள் அனுமதியை மீறி இவங்க நடத்துனாங்க, அதனால் இந்த அசம்பாவிதம் நடந்ததுன்னு சொல்லி அப்படியே பழியை தூக்கி அவங்க மேலே போட்டு அந்த வழக்கை வந்து அவங்க மேலே போட்டுருவாங்க. அதுக்காக அனுமதி ரத்துன்னு ரிட்டர்ன்ஸில் கொடுப்பாங்க, அனுமதின்னு ரிட்டர்ன்ஸில் கொடுக்கவே கொடுக்காது காவல்துறை, ஓரலாக தான் சொல்லுவாங்க.
தொடர்ந்து காவல்துறையோட நிறைய விஷயங்களை வந்து எங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. தொடர்ந்து பேசுவோம். எங்க கேள்விகளுக்கு ரொம்ப சிறப்பான பதில் சொன்னீங்க சார். ரொம்ப நன்றி.